பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, 5 ரூபாய்க்கு இந்த ஹோட்டலில் சாப்பாடு போடுறாங்க பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகிறாங்க. உடனே பொன்னி வந்து அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணி அலறாங்க. பக்கத்தில் இருக்க ஒரு அக்கா வந்து என்னம்மா ரொம்ப காரமாக இருக்கா, தண்ணி குடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அலறாங்க. அதுக்கப்புறம் மளிகை கடைக்கு போகிறாங்க. பழைய மாதிரி அந்த கடையிலேயே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து குடிசைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வராங்க. அப்போ சுந்தரா வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. ஏன் எங்கடி இங்கே இதை கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. வீட்டிலேருந்து ஜெயா எல்லாருமே கேட்குறாங்க, எதுக்குடி இதை உள்ளே கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு, நான் மாடியில் குடிசை கட்டி இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சந்திரசேகர், சண்முகம், சக்தி 3 பேருமே சொல்கிறாங்க, ஸ்டோர் ரூம் இப்போ கிளியராக தாம்மா இருக்கு, நீ அங்கேயே தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மாமா, இவர் மறுபடியும் வேணுக்குன்னே ஏதாவது ஒரு பொருளை கொண்டு அங்கே வந்து போடுவார், அது எனக்கு சேஃப் இல்லை, நான் மேலே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் குடிசை போட்டுட்ருக்காங்க. அப்போ சண்முகமும் சக்தியும் வந்து சொல்கிறாங்க, எதுக்குமா இப்படி பண்ணுற, நீ ரூம்லேயே வந்து தங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மாமா, என் இஷ்டப்படி என்ன இருக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.